ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீட்டோட பிளான் பார்த்தீங்கன்னா 29 அடிக்கு 47 அடின்ற சைஸில் இருக்குது. ஸோ இந்த வீட்டோட கம்ப்ளீட்டான பிளான் எப்படி இருக்குன்றதை டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் வாங்க. இதோட மொத்த ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 1363 இருக்குது. ஸோ இதுதான் வந்து கம்ப்ளீட்டான ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட சைஸு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மெயின் கேட்டுக்கான ஆப்ஷன். ஸோ கேட் வந்து இங்கே தான் இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து ரோடுக்கான ஆப்ஷன் இருக்குது. ஸோ என்ட்ரு ஆனோன்னு பார்க்கிங் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஸ்பேஷியஸான பெரிய பார்க்கிங் 14 அடிக்கு 18 அடின்ற சைஸில் இருக்குது. ஸோ நல்லாவே நம்ம காரும் பார்க் பண்ணி ஒரு டூ வீலரும் ரெண்டு வந்து பார்க் பண்ணிக்கலாம். நல்லாவே தாராளமான ஒரு ஸ்பேஸாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஸ்டேர் கேஸ்க்கான ஆப்ஷன் தான். ஸ்டேர் கேஸ் வந்து இந்த மாதிரி கிளாக் வைஸில் கிளைம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ 6 அடின்ற சைஸை நம்ம கொடுக்கலாம். மினிமமாக பார்த்தீங்கன்னா ஒரு 5 அடி அளவுக்கு கொடுக்கலாம். அதுக்கும் கம்மியாக வந்து எப்போதுமே ஸ்டேர் கேஸ் கொடுக்காதீங்க. உங்களுக்கு அந்த படிக்கட்டில் ஏறுறதுக்கு ஓரளவுக்காச்சும் கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி 6 அடி கொடுத்தா ஓரளவுக்கு கரெக்டாக இருக்கும். அது போக இந்த ஃப்ரண்ட்டில் வந்து இந்த மாதிரி வால் மாதிரி கொடுக்கும்போது எலிவேஷன் டிசைனில் நம்ம ஏதாச்சும் ஒரு டிசைன் கொடுக்கலாம், கிளாஸ் கொடுக்கலாம் அண்ட் வால் டைல்ஸ் மாதிரி கொடுக்கறதுக்கு நல்லாவே இருக்கும். இல்லைனா டேரெக்டாக ரெயிலிங்ஸே அவுட்டரில் கொடுக்கும்போது நம்மளுக்கு அந்த அளவுக்கு சேஃப்டியாக இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இப்படி கூட நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். அடுத்தது மெயின் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 2 ஸ்டெப்பு கிளைம் பண்ணி தான் மெயின் என்ட்ரன்ஸுக்கு போகிற மாதிரி இருக்கும். இங்கே வந்து மெயின் டோருக்கான ஆப்ஷன் இருக்குது. ஸோ ரோடு சைடே வந்து நம்ம மெயின் டோருக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதான சிட் அவுட் மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். ஸோ நல்லாவே ஸ்பேஷியஸாக இருக்கிறதுனால நம்ம ஒரு சின்ன சிட் அவுட் கொடுத்துட்டு இந்த இடத்துல கிரைனைட் மாதிரி கொடுத்துட்டு கீழே வந்து ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லிவிங் ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 15 அடிக்கு இங்கேருந்து இங்கே வரைக்கும் பார்த்தீங்கன்னா 15க்கு 14ன்ற சைஸில் இருக்குது. நல்லாவே ஸ்பேஷியஸான பெரிய லிவிங் ஹாலுக்கான ஒரு வியூ தான். ஸோ இந்த இடத்துல ஒரு சின்னதான ஒரு ஓப்பனிங்க்கான வியூ இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம டிவி கேபினெட்டுக்கு பிளான் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம டிவிக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்தோம்னா கரெக்டாகவே இருக்கும். ஸோ நம்ம வந்து இங்கே சின்னதான ஒரு சோஃபா சேர் மாதிரி போட்டுக்கலாம். இங்கேயுமே டைனிங் ஏரியாலேருந்து உக்காந்து பார்த்தா கூட நம்மளுக்கு பிளான் வந்து நம்மளுக்கு டிவி இது வந்து தெரியும். அது போக இங்கே கூட சோஃபாக்கான ஒரு ஆப்ஷன் கொடுத்துக்கலாம். ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்கும். இந்த இடத்துலையுமே வந்து நம்ம பிளான் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி நம்ம பிளான் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா இந்த இடத்துல வந்து டிவிக்கான ஆப்ஷன் கொடுத்துட்டு இங்கே கூட எல் டைப் சோஃபா மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். நம்மளோட கன்வீனியன்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பிளான் போட்டுட்டு அதுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணுறது பெட்டராக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கிச்சனோட சைஸ் தான் 7 அடிக்கு 7 அடின்ற சைஸில் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எல் டைப் ஸ்லாபுக்கான ஆப்ஷன் இருக்குது. இங்கே வந்து நம்ம கேஸ் ஸ்டவ் அண்ட் சிங்க்குக்கான ஆப்ஷன் கொடுத்துடலாம். அது போக இங்கே ஃப்ரிட்ஜுக்கான ஆப்ஷன் கொடுத்தோம்னா நல்லாவே கன்வீனியண்ட்டாக இருக்கும். இந்த 7 அடிக்கு 7 அடின்ற சைஸு ரொம்பவே சின்னதான சைஸுன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு ஒரு கரெக்டான சைஸ் தான். ஆனால் இந்த இடத்துல வந்து நம்ம 3 பெட்ரூம் பிளான் பண்ணுறனால கொஞ்சம் சின்னதான கிச்சன் சைஸும் டைனிங்க்கும் பிளான் பண்ணுறனால இந்த மாதிரியான ஒரு சைஸ் தான் போகிறதா இருக்குது.
பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு பெட்ரூம்க்கான ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 13 அடிக்கு 12 அடின்ற சைஸில் வந்து நல்லாவே ஸ்பேஷியஸான பெரிய பெட்ரூம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து வார்ட்ரூப்க்கு வந்து பிளான் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி வந்து நம்ம வார்ட்ரூப் பிளான் பண்ணும்போது டோரோட ஓப்பனிங்கும் போயிடும். அது போக மீதி இடத்துல வந்து நம்ம ஸ்லைடிங் டைப் மாதிரியான டோர் கொடுத்தோம்னா ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். அண்ட் பெட்டோட ஸ்பேஸ் கூட நீங்கள் இந்த மாதிரி கொடுத்துட்டு இந்த மாதிரி பில்லோ ஸ்பேசிங் கொடுத்தோம்னா கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு விண்டோக்கான ஆப்ஷன் இருக்குது, இங்கே ஒரு விண்டோக்கான ஆப்ஷன் இருக்குது. இந்த விண்டோ நல்லாவே பெரிய ஸ்பேஷியஸான விண்டோவாக இருக்குது. இங்கே ஒரு விண்டோ கொடுத்தோம்னா ரொம்பவே பெட்டராக இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம லிவிங் ஹால்லேருந்து சாரி பெட்ரூம்லேருந்து நம்ம பார்க்கிங் ஏரியாவை பார்க்கணுன்னா டக்குன்னு லிவிங் ஹால் தான் வந்து பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. இங்கேருந்தே நம்ம பார்க்குறதுக்கு இன்னும் கூட கன்வீனியண்ட்டாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த லிவிங் ஹால்லே வந்து நம்ம சின்னதான ஒரு விண்டோக்கான ஆப்ஷன் கொடுக்கறதுக்காக இந்த பக்கம் ஒரு சின்ன ஓப்பனிங் கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஃபீட்டுன்ற சைஸில் வந்து ஒரு ஓப்பன் இருக்குது. ஸோ இந்த இடம் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறதுக்கும் கன்வீனியண்ட்டாக இருக்கும். லிவிங் ஹால்லேருந்து பார்த்தாலும் நம்மளுக்கு டக்குன்னு அந்த பாத்ரூம் டோர் தெரியாமல் இப்படி உள்ளே வந்து போகிறதுனால நம்மளுக்கு இன்னும் கூட பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பாத்ரூமோட டோர் இருக்கும். நல்லாவே ஸ்பேஷியஸான பெரிய பாத்ரூமோட சைஸு 5 அடிக்கு 11 அடின்ற சைஸில் நல்லாவே கன்வீனியண்ட்டாக இருக்கும். இந்த இடத்துல கூட நீங்கள் வெட் ஏரியா அண்ட் ட்ரை ஏரியான்னு பிளான் பண்ணிக்கலாம். லுக் வைஸில் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற மாதிரி வெட் ஏரியா ட்ரை ஏரியா கூட நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா ஒரு லக்ஸுரியான ஃபீலும் கிடைக்கும். லிவிங் ஹால்லேருந்து பார்த்தீங்கன்னா 2 டோருக்கான ஆப்ஷன் தெரியும். இந்த பக்கம் ஒரு பெட்ரூம் அண்ட் இந்த பக்கம் ஒரு பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 14 அடிக்கு 12 அடின்ற சைஸில் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 13 அடிக்கு 12 அடின்ற சைஸில் நல்லாவே கன்வீனியன்ட்டான ஒரு சைஸில் தான் பெட்ரூமோட டோர் இருக்குது. ஐ மீன் பெட்ரூமோட சைஸஸ் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நல்லாவே கிங் சைஸ் அளவுக்கான பெரிய பெட்டுக்கான ஆப்ஷன் கொடுக்கலாம். இந்த சைடும் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஸ்பேஷியஸான ஒரு கிங் சைஸ் பெட்டு கொடுக்கலாம். வார்ட்ரோப் பிளான் பண்ணும்போது இந்த இடத்துல இங்கே கொடுத்துக்கலாம். அண்ட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே கொடுக்கலாம், இல்லைன்னா இங்கே கூட வார்ட்ரோப் பிளான் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கன்வீனியண்ட்டாக நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். உங்களோட சைஸஸ் எப்படி இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நல்லாவே பெரிய ஸ்பேஷியஸான விண்டோ 5 ஃபீட்டுக்கு 5 ஃபீட்டுன்ற சைஸில் இருக்குது. அண்ட் இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா 5 ஃபீட்டுக்கு 5 ஃபீட்டுன்ற சைஸில் கன்வீனியண்ட்டான ஒரு சைஸில் வந்து விண்டோக்கான ஆப்ஷன் இருக்குது. தேவைப்பட்ட இங்கே கூட ஒரு சின்ன விண்டோ கொடுத்துக்கலாம். 2x4ன்ற சைஸில் கூட நீங்கள் விண்டோ கொடுக்கலாம். கிராஸ் வென்டிலேஷனுக்கு இன்னும் கூட பெட்டராக இருக்கும். அடுத்ததாக விண்டோட சைஸ் சொல்லிடுறேன். இந்த விண்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா 4 ஃபீட்டுக்கு 4 ஃபீட்டுன்ற சைஸில் இருக்குது. இங்கே வந்து 5 ஃபீட்டுக்கு 5 ஃபீட்டுன்ற சைஸில் விண்டோக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். இங்கே வந்து நம்மளுக்கு பாத்ரூம்க்கு 2 ஃபீட்டுக்கு 2 ஃபீட்டுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கிச்சனுக்கான விண்டோ 4 ஃபீட்டுக்கு 3 ஃபீட்டுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். ஒரு விண்டோக்கு போதுமான வியூ வேணும்னா இங்கே தேவைப்பட்டால் நம்ம சின்ன விண்டோ கூட கொடுத்துக்கலாம். ஸோ that கிச்சன்லேருந்து பார்க்கிங்கில் டக்குன்னு யாராச்சும் வந்தால் நம்மளுக்கு இன்னும் கூட ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீட்டோட பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு யாராச்சும் தேவைப்பட்டால் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரியான பிளான்ஸ் தேவைப்படுதோ அது கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. கண்டினியூவாக நாங்கள் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ஸோ ட்ரை பண்ணுறோம் அப்லோட் பண்ணுறதுக்கு. நன்றி, வணக்கம்.